Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை இரண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மதியில்லாதவராயிருந்தீர், ஆகையால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு, ஆண்டவரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி, கர்த்தருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்குதாம். கர்த்தருடைய கண்கள் எங்கு உலாவிக் கொண்டிருக்கு? பூமி எங்கு உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வல்லமை விளங்க பண்ணும்படி. ஆண்டவருடைய கண்கள் எத்திசையிலும் நோக்கி பார்க்கிற கண்கள், உள்ளந்தரங்களை ஆராய்ந்து அறிகிற கண்கள். வேதத்துல பார்த்தீங்கன்னா அழகான வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல நல்லோரையும் தீயோர், கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிற கண்கள். ஆண்டவருடைய கண்கள் எப்படி? கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் எவ்விடத்திலும் இருந்து, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, எவ்விடத்திலும் இருந்து, எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் நல்லவரையும் பார்க்கும், தீயவரையும் நோக்கி பார்க்கிற கண்கள் ஆண்டவருடைய கண்கள். இன்னொரு வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கு, அற்பமான ஆரம்பத்தினால யார் அசட்டை பண்ண யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை கர்த்தருடைய ஏழு கண்களும் சந்தோஷமாய் பார்க்கிறது. ஆண்டவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள், தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் தம்முடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற கண்கள், நல்லவரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிற கண்கள், எவ்விடத்திலையும் நோக்கி பார்க்கிற கண்கள். கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறார். தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கண்கள் பூமி எங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள். ஹல்லேலூயா. யாருக்கு? உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு. ஆண்டவருடைய ஆண்ட தம்மை பற்றி, ஆண்டவரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் வல்லமை விளங்க பண்ணுகிறார். தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நல்லோரை பார்க்கிற ஆண்டவர், தீயோரை நோக்கி பார்க்கிற ஆண்டவர், அவருடைய வல்லமை விளங்க பண்ணுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்ம துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். எப்படிப்பட்ட இருதயமா? உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள். ஆண்டவரை பற்றி உத்தம இருதயம். வேதத்துல பார்த்தீங்கன்னா யோபை குறித்து அவன் சன்மார்க்கனும் உத்தமனும் நீதிமானமா இருந்தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஹalleluya, ஹalleluya. உத்தமத்தை ஆண்டவர் பார்க்கிறார். உத்தம இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். தாவீதோட உத்தம இருதயத்தை கர்த்தர் பார்த்தாரு. வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புத்தகத்துல அழகான ஒரு வசனம் இருக்கு. ஆபிரகாம் காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கும்போது அங்க அபிமெலேக்கு ராஜான்னு ஒரு ராஜா இருக்கிறார். அந்த ராஜா அந்த ராஜாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாம் தன் போற இடத்துலலாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதுண்டு. அவர் சொன்னது நிமித்தம் அவள் சகோதரி தான் என்று அபிமெலேக்கு ராஜா ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். அழைப்பித்த அன்று ராத்திரிலே தேவன் அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி ஆண்டவர் பேசுகிறார், கர்த்தர் பேசுகிறார், தேவன் பேசுகிறார். அபிமெலேக்கு ராஜாவோட இடைப்படுகிறார். இடைப்பட்டு, நீ அழைத்து வந்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய். ஆண்டவர் உண்மையை சொல்லுகிறார் பாருங்க. நீ அழைத்து வந்த ஸ்திரீ, ராஜாக்கு என்ன தெரியும்? அவள் ஆபிரகாமின் சகோதரி என்று தான் தெரியும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ அழைத்து வந்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியா இருக்கிறாளே. அங்க ஒரு காரியங்கள் நடக்குது. ராஜாவும் தேவனும் பேசிக் கொள்கிறார்கள். ராஜாவும் தேவனும் தேவனும் ராஜாவும் பேசிக் கொள்கிறார்கள். ரெண்டு பேருடைய காரியங்கள் இருக்கு. தேவன் அவரோடு பேசுகிறார். அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆண்டவரே, நீதி உள்ள ஜனங்களை அழிப்பீரோ, செத்தாய் என்று சொல்லும் போது ராஜாவுக்கு, தேசத்தை ஆளுகிற ராஜாவுக்கு ஒரு பயம், ஜனங்களை ஆளுகிற ராஜாவுக்கு பயம். ஆண்டவரே, நீதி உள்ள ஜனங்களை அழிப்பீரோ? அதுக்கு சொல்றாரு, இவள் என் சகோதரி என்று என்னோடு சொல்லவில்லையா? அவன் என்னோடு சொல்லவில்லையா? இவள் என் சகோதரி என்று சொன்னது நிமித்தம் நான் அழைத்தேன். அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இவளும் அதை தான் சொல்ற, அவர் என் சகோதரன் என்று. சாராள் என்ன சொல்லியிருக்காங்க? ஆபிரகாம் என் சகோதரன் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆபிரகாம் சாராள சகோதரி என்று சொன்னது நிமித்தம் சொல்லவில்லை. ஆண்டவரோடு பேசுறார். அவன் என் சகோதரன் என்று இவளும் சொன்னாலே உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடு இதை செய்தேன் என்று சொன்னான். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, தேவன் உத்தம இருதயத்தோடு நீ செய்தாய், நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ராஜாவை தேவன் தடுக்கிறார். ஆபிரகாம் யாரு என்பதை ராஜாவுக்கு தேவன் சொல்லுகிறார். அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவன் தீர்க்கதரிசியுடைய மனைவியில் அவர் உத்தம இருதயத்தோடு மறுநாள் தேவன் சொன்ன வார்த்தை நிமித்தம் கேட்டு சாராள் அனுப்பிவிடுறார். அவன் பாவம் செய்யாதபடிக்கு தேவன் அங்கு தடுத்தார். உத்தம இருதயத்தோடு அவள் சகோதரி என்றதனால் நான் அழைப்பித்தேன். உத்தம இருதயத்தோடு செய்த ஆண்டவரே, நான் என்கிட்ட பாவம் இல்லை ஆண்டவரே, நான் தவறு செய்யல ஆண்டவரே, அந்த உத்தம இருதயத்தோடு நான் இருந்தேன் என்பதை ஆண்டவரிடம் அபிமெலேக்கு ராஜா சொன்ன உடனே ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். தேவன் இருதயத்தை, அபிமெலேக்கோட இருதயம், அவன் எந்த இருதயத்தோடு அந்த காரியங்களை செய்ய செய்தான் என்பதை தேவனுடைய கண்கள் கண்டது. அன்பு தேவஜனமே, தேவன் அதை கண்டார். அதனால் கர்த்தர் அவன் பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் தடுத்தார். இங்கே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரத்திலையும் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலையும் நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு, என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு அவரை சேவி. சாலமோனுக்கு தகப்பன் சொல்லுகிற ஒரு காரியம், மகனுக்கு தகப்பன் சொல்லுகிற காரியம் என்ன காரியம் சொல்றாரு? என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு சேவி. உத்தம இருதயத்தோடு அவர் செய் சேவி, உற்சாக மனதோடு அவரை சேவி, அவரை பணிந்து கொள், அவரை துதி, அவரை ஆராதி. தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்லுகிறார். அந்த உத்தம இருதயம், நேர்மையான இருதயம், பரிசுத்தமான இருதயம், சுத்திகரிக்கப்பட்ட இருதயம், எப்போதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு இருதயம், மேன்மையான இருதயம், கர்த்தர் இயேசுவை அண்டின ஒரு இருதயம், அந்த உத்தமமான இருதயம். தேவனுடைய பண்புகளை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. உத்தமமான இருதயம். அந்த உத்தமமான இருதயத்துக்கு ஒருவரது வாழ்க்கையின் ஒரு முக்கிய நடத்தைகளும் செயல்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவரின் நடத்தைகள் மற்றும் செயல்களின் மூலம் வெளிப்படும் அந்த உத்தம இருதயம். ஒருத்தரின் நடத்தைகள் அவர்கள் செயல்கள் மூலம் அந்த உத்தம இருதயம் வெளிப்படும். தன் குமாரனாகிய சாலமோனுக்கு தாவீது சொல்லி கொடுக்கிறாரு, உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு அவரை சேவி. ஆண்டவர் எதை பார்க்கிறார் என்பதை தாவீது அறிந்திருந்தார். தன் குமாரனாகிய சாலமோனுக்கு சொல்லி கொடுக்கிறார், சாலமோனே, நீ இளைஞனா இருக்கிற, ஆண்டவருடைய உன்னதமான பணி இந்த பூமியில நீ செய்யணும். நீ எப்படி அவரை சேவிக்கணும் தெரியுமா? நீ அப்புறம் எப்படி தெ ஆண்டவரை சேவிக்கணும் தெரியுமா? அந்த உத்தம இருதயத்தோடு, பரிசுத்தமான இருதயத்தோடு, நேர்மையான இருதயத்தோடு நீ ஆண்டவரை சேவிக்கணும். உற்சாக மனதோடு அவரை சேவிக்கணும். உற்சாக மனதோடு நீ அவரை சேவிக்கணும். ஆண்டவரை நீ உற்சாக மனதோட சேவிக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya, ஹalleluya. அழகான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அழகான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரை சேவிக்கிற விதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கிறேன். என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமா இருக்கிறீர் என்பதை அறிவேன். இவை எல்லாம் நான் உத்தம இருதயத்தோடு மனப்பூர்வமாய் கொடுத்தேன். இப்போதும் இங்க இருக்கிற உம்முடைய ஜனமும் உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கிறதை கண்டு சந்தோஷித்தேன். பத்தொன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, என் குமாரனாகிய சாலமோன் உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய சாட்சிகளையும் உம்முடைய கட்டளைகளையும் கை கொள்ளும்படிக்கு இவைகள் எல்லாவற்றையும் செய்து நான் ஆயத்தம் பண்ணின இந்த அரண்மனையை கட்டும்படிக்கு அவனுக்கு உத்தம இருதயத்தை தந்தருளும். அழகான ஒரு ஜெபத்தை தாவீது ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, நான் உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு நீர் கொடுத்த காரியங்களை உண்மையும் உத்தமமா இருந்து எல்லாத்தையும் சேகரித்தேன், சவதரித்த ஆண்டவரே, ஜனங்களுக்கு அந்த காரியங்களை சொல்லி கொடுத்த அவர்களும் உத்தம இருதயத்தோடு மன உற்சாகத்தோடு ஆலய கட்டுமான பணிக்கென்று கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள். என் குமாரனாகிய சாலமோனுக்கு இப்பூமியில் நீர் கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு இருக்கப்பா, அந்த பொறுப்பை அவன் நிறைவேற்றும்படி இந்த அரண்மனையை கட்டும்படிக்கு அவனுக்கு உத்தம இருதயத்தை தந்தருளுங்க ஐயா. எனக்கு கொடுத்த அந்த உத்தம இருதயத்தை சவதரிக்கும்படி, சேகரிக்கும்படி, ஜனங்களுக்கு சொல்லும்படி, ராஜரீகம் பண்ணும்படி, அரசாளும்படி நீர் எனக்கு உத்தம இருதயத்தை கொடுத்து உற்சாக மனதை நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. அப்படியா என் குமாரனாகிய சாலமோனும் இந்த பரிசுத்தமான ஆலயத்தை, தேவன் தங்கும் ஆலயத்தை, தேவ ஆவியானவர் உலாவுகிற ஆலயத்தை கட்டும்படி அவனுக்கு உத்தம இருதயத்தை தந்தருளுங்க ஆண்டவரே. ஒரு தகப்பனோட இருதயம், அவரோடு இருக்கிறவர்கள், அவரோடு உறவாடுகிற, அவரோட வாழுகிறவர்களுக்கு தேவன் என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்க, என்ன நம்மகிட்ட விரும்புகிறார் என்பதை நன்றாய் அறிவாங்க. அவரிடம் தேவன் எதிர்பார்த்த ஒரு காரியம் அவனுக்குள் இருந்த உத்தம இருதயம், தாவீதுக்குள்ள இருந்த உத்தம இருதயம், உண்மையான இருதயம், நேர்மையான இருதயம், பரிசுத்தமான இருதயம், வெளிப்படையாய் திறந்த இருதயம், கர்த்தரிடத்துல திறந்த இருதயமாய் இருந்தார் தாவீது. கர்த்தரிடம் திறந்த இருதயமாய் இருந்தார். அதனால தான் தேவன் அவரை தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அதே காரியங்களை சாலமன் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு தகப்பன் சொல்லி கொடுக்கிறார், தாவீது சொல்லி கொடுக்கிறார். சொல்லி கொடுத்ததும் அன்றி அவரை அவரு அவருக்காக தன் குமாரனாகிய சாலமோனுக்காக ஜெபிக்கிற அவனுக்கு உத்தம இருதயத்தை கொடுங்கப்பா, உங்க கற்பனைகளையும் உங்க கட்டளைகளையும் கை கொள்ளும்படிக்கு இவைகள் எல்லாவற்றையும் செய்து ஆயத்த பண்ணின இந்த அரண்மனை கட்டும்படிக்கு அவனுக்கு உத்தம இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே, உத்தம இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த உத்தம இருதயத்தை சாலமனுக்கு கொடுக்கும்படி சங்கீதக்காரர் தாவீது ஜெபிக்கிறார். அவருடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள் உத்தமத்தோ உத்தம இருதயத்தோடு இருக்கிறவங்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உத்தமத்தோடு இருந்த தாவீதுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணினது போல உத்தம இருதயத்தோடு தன் மகனையும் காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறார். தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய கண்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும். ஆண்டவரே, என்னோடு உம்முடைய உத்தமத்தை ஆண்டவரே, நான் உத்தம இருதயத்தோடு இருந்து உம்முடைய வல்லமையை ஒவ்வொரு காரியங்களையும் நீர் விளங்க பண்ணினது போல குமாரனுக்கு, என் குமாரனுக்கு இந்த பூமியில நீர் கொடுக்கப்பட்ட காரியங்களிலும் இந்த ஆலய கட்டுமான காரியங்களை உத்தமத்த இருதயத்தை கொடுங்க. உம்முடைய வல்லமைகள் வெளிப்படட்டும், அவர்களுக்கு உம்முடைய வல்லமைகள் வெளிப்படும். உம்முடைய கண்களின் வல்லமை கர்த்தருடைய அப்ப தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி உம்முடைய கண்கள் பூமிக்கு உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள் அப்பா, உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுங்கப்பா, விளங்க பண்ணுங்கப்பா. உம்முடைய பார்வைக்கு மறைவாய் வைக்காதீங்க ஆண்டவரே. உம்முடைய பார்வையிலே வைத்து இந்த ஆலய கட்டுமான காரியங்கள்ல நேர்த்தியும் கிரமமாய் கட்டி முடிக்கும்படி அவனை நீங்க வழி நடத்துங்கன்னு ஒப்பு கொடுத்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள். ஹalleluya, ஹalleluya. அவர் வேண்டிக் கொண்டபடி தேவன் அதை செய்து முடித்தார். அவர் வேண்டிக் கொண்டபடி தேவன் அதை செய்து முடித்தார். அன்பு தேவஜனமே, நீங்க வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தின்படி, தாவீது வேண்டிக் கொண்ட காரியத்தின்படி சாலமோனுடைய காரியங்கள்ல தேவன் அவரோடு கூர்ந்து இந்த ஆலய கட்டுமான காரியங்களை தேவன் செய்து முடித்தார். ஹalleluya. அபிமெலேக்கு ராஜா பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் அவரை தடுத்தார். அவனுக்குள்ள அந்த உத்தம இருதயத்தை கர்த்தர் பார்த்தார். உத்தம இருதயத்தை பார்த்தார். அவரை பற்றி உத் அவர் தம்மை பற்றி இருக்கிறவங்களுக்கு இருக்கிற அந்த உத்தம இருதயத்தை தேவன் பார்க்கிறார். அன்பு தேவஜனமே, அவர்களுக்கு தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். இந்த நாளையும் கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்மை ஆண்டவரே தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிற உம்முடைய கண்கள் ஆண்டவரே, இந்த பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லுங்க. கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு உம்முடைய வல்லமை ஆண்டவரே, நீங்க உம்முடைய வல்லமையை உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறபடி, உம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி உம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற ஆண்டவரே அப்பா, சாலமோனை நடத்தின கர்த்தர் அப்பா, தாவீது ஜெபித்தது போல சாலமோன் கட்டுமான காரியங்கள்ல உம்முடைய வல்லமை கண்களின் வல்லமைகளுக்கு முன்பாக வைத்து அவரை நேர்த்தியும் கிரமமாய் வழி நடத்தினது போல, பாவம் செய்யாதபடி தேசத்தை ராஜாவை ஆண்டவரே நீ தடுத்தது போல அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவியானவரே, உம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறோம், எங்களை நீர் காத்துக்கொள்ளுகிற நல்ல தகப்பனப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். அந்த நேர்மையான இருதயம் எங்களுக்கு உண்டாகட்டும் ஐயா. பரிசுத்தமான இருதயம் ஆண்டவரே, தேவனை தேடுகிற இருதயம், எப்போது தேவனை துதிக்கிற அந்த உத்தம இருதயத்தை இந்த நாள் எங்களுக்கு நீங்க கொடுங்கப்பா. மாசில்லாத இருதயம், குற்றமற்ற இருதயமாய் ஆண்டவர் எங்கள் இருதயத்தை மாற்ற உங்க சமூகத்தை எங்களை அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஜெபம் கேட்டிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமுள்ள நல்ல நாமம் அன்று இந்த கால வேளையில மகிமைப்படும்படி வேண்டிக் கொள்கிறோம். மீட்பர் ரட்சகரமாகிய இயேசுராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரை பற்றி இருக்கிற, அவர் தம்மை பற்றி இருக்கிற ஜனங்களுக்கு, அந்த உத்தம இருதயத்தோடு இருக்கிற ஜனங்களுக்கு அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிறார். அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற உங்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிற தேவன் உங்களோடு உண்டு. ஹalleluya. அவர் சாலமோனை நடத்தினது போல, தாவீதை நடத்தினது போல இன்றைக்கும் நம்மை இந்நாளில் நடத்த அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். God bless you. Have a blessed day.